Hi viewers, Viduthalai2 trailer release ஆகிருக்கு. நீங்கள் பார்த்துட்டீங்களா? நான் பார்த்துட்டேன். ட்ரெய்லர் மிக தரமான ட்ரெய்லராக இருக்குது. அதனால உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். ட்ரெய்லரில் வர வசனங்கள் தான் அந்த படத்தை ஹீரோன்னு சொல்லணும். அந்த அளவுக்கு எழுத்தாளர் ஜெயமோகன் வந்து எழுதியிருக்காரு. அருமையான வசனங்கள் வந்து நம்ம மக்கள் செல்வன் vijaysedhupadhy மூலமாக நம்மளுக்கு கன்வே பண்ணுறாரு. ஒரு டயலாக் ஒன்று வருதுங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் நிலம் இனம் அப்படிங்கிறதுல மக்களை ஒன்று சேர்த்த ஆரம்பிச்சிட்டோம். நீங்கள் கட்டமைச்ச சாதி மதம் வைத்து அரசியல் பண்ண முடியாதுங்கிற ஒரு ட்ரெய்லரும், தத்துவம் இல்லாத தலைவர்களால் வெறும் ரசிகர்கள் தான் உருவாக்க முடியுமே தவிர வேறு எதுவும் செயலாற்ற முடியாதுங்கிறதும், வன்முறை எங்கள் மொழியல்ல, தேவைப்பட்டால் அதையும் கையில் எடுப்போம் என்கிற வசனங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அருமையான வசனங்களாக இருக்குது. இந்த ட்ரெய்லர்லேயே இப்படி இருக்க போகுதுன்னா இனி மெயின் பிக்சரில் எப்படி இருக்க போகுதுன்னு தான் நம்ம பார்க்கணும். எதிர்பார்ப்பை வந்து அதிகம் பண்ணியிருக்கு இந்த ட்ரெய்லர். அந்த அளவுக்கு ட்ரெய்லரில் வந்து அருமையான ட்ரெய்லர். இந்த ட்ரெய்லரில் விடுதலை 2வில் வந்து நம்ம எதிர்பார்க்காத விஷயம் வந்து மஞ்சு வாரியார் உள்ள வந்திருக்காங்க. ஹிந்தி டைரக்டர் அனுராக் கசாய், கென் கருணாஸ் இவங்கெல்லாம் வந்திருக்காங்க. கம்யூனிசம் ஹீரோ அந்த மாதிரி இருக்கார். யார்? கிஷோர். அந்த அளவுக்கு ரோல் அவர் கொடுத்துருப்பாங்களாட்டிருக்குது. அப்புறம் கௌதம் வாசுதேவன், போஸ் வெங்கட், இந்த படத்தோட முக்கிய herosoori. அருமையாக இருக்குது ட்ரெய்லர் வந்து பார்த்திங்கன்னா. இந்த படத்தோட எக்ஸ்பெக்டேஷன் வந்து இன்னும் அதிகப்படுத்திருக்கு. நீங்கள் ட்ரெய்லரை பாருங்கள். பார்த்துட்டு ட்ரெய்லர் எப்படி இருந்ததுன்னு கன்வே பண்ணுங்கள்.